ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவா வந்து இப்படி உதய பெருமாள்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக போகும்போது கபிலன் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. நிறுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பத்திரத்தில் இந்த மாதிரிக்கு, அதாவது தன்னுடைய இந்த சொத்துக்களுக்கெல்லாம் வந்து எனக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு அப்படின்னு கபிலன் வந்து சொல்லவே இது கேட்டுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவா வந்து சொல்கிறாங்க, இப்படிலாம் நான் எழுதவே இல்லை அந்த டாக்குமெண்ட்ல, சித்தி தான் வந்து கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதனால தான் கையெழுத்து வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ செல்வா நாய்க்கு நான் எதுக்காக இவர்கிட்ட போய் நான் வந்து கையெழுத்து வாங்குறதுக்காக கொடுக்க போறேன், நான் இந்த வீட்டுக்குள்ள தானே இருக்கிறேன், நான் என்ன வெளியூர்லயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே சிவா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அக்கா நான் சொல்றதை கேளுங்க, இவங்க பொய் சொல்றாங்க அப்படிங்கவும் இப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா சிவா, அவங்க சொல்றதுலேயே உண்மை இருக்க தானே செய்யுது, அவங்களுக்கு உன்னை கண்டாலே பிடிக்காது, அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட எதுக்காக இந்த மாதிரி டாக்குமெண்ட்டை வந்து கொடுத்து கையெழுத்து வாங்க போற சொல்றாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ செல்வநாயகி சொல்றாங்க, நான் தான் படிச்சு படிச்சு சொன்னோம்ல இவங்களை வீட்டுக்குள்ள விட்டது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கும்போது உடனே வந்து அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப சொல்றதை பார்த்தாக்கி எங்களை வீட்டை விட்டு போக சொல்றீங்களா அப்படிங்கவும் உடனே இந்திராணி சொல்றாங்க, ஆமா சிவா அயலி, உங்களை நான் வீட்டை விட்டு தான் நான் போக சொல்றேன், இதுக்கு மேலே நீங்க இந்த வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராது, இப்படி ஒரு தப்பை பண்ணிக்கிட்டு இனிமேல் நீங்க இந்த வீட்டில் இருந்தா நல்லதுக்கு இல்லை, அதனால நீங்க இந்த வீட்டை விட்டு போங்க அப்படிங்கப்போ அப்போ உடனே அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் வீட்டை விட்டே போறோம், ஆனா இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணிட்டோன்னு சொல்லிக்கிட்டு அந்த குற்ற உணர்ச்சியோட நாங்கள் போக விரும்பல, இந்த தப்பை நாங்கள் பண்ணலன்னு சொல்லிட்டு நிரூபிச்சதுக்கு அப்புறமா நாங்கள் போறோம் அப்படிங்கவும் அதெல்லாம் முடியாது, இப்பவுமே நீங்க கிளம்பி போக தான் செய்யணும் அப்படின்னு கபிலன் சொல்லும் போது உடனே இந்திராணி சொல்றாங்க, உங்களுக்கு நான் 3 நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயும் இந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு நீங்க நிரூபிச்சே ஆகணும் அப்படிங்கவும் இந்த தப்பை பண்ணலன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக நிரூபிச்சே தீருவேன் அப்படின்னு அயலி வந்து சவால் விடுறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து கபிலன், செல்வநாயகி, ரித்திகா இவங்க 3 பேரும் தான் காட்டுறாங்க. அப்போ செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒருவேளை இவங்க அந்த தப்பை பண்ணலன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருவாங்களோ, அப்படி நிரூபிச்சா நான் தானே மாட்டுவேன், ஏன்னா அந்த பத்திரத்தை வந்து நான் தானே ஏற்பாடு பண்ணேன் அப்படிங்கும்போது அப்போ கபிலன் சொல்றாங்க, அம்மா அதெல்லாம் உங்களால் முடியவே முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா சிவா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு சீனியர் நீங்க அழுதுகிட்டு இருக்கிறீங்க, இந்த தப்பை பண்ணலன்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சிடலாம் அப்படிங்கும்போது அது எப்படி நம்ம நிரூபிக்க முடியும், நம்மகிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு பெரிய ஆதாரமே அந்த பத்திரம் தான் அப்படிங்கிற போது அவங்களுக்கு ஒன்றும் புரியாம சிவா வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன அயலின்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அந்த பத்திரத்தை எங்க வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விசாரிச்சோம்னா அது யார் வாங்கினாங்கன்னு சொல்லி உண்மை தெரிஞ்சிரும், அநேகமா அந்த பத்திரத்தை இன்னைக்கு தான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது இதை கெட்டதுமே சிவாவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருது. ஆமா அயலி நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கவும் வாங்க சீனியர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயலி சிவாவை போகவும் அப்போ இவங்க 3 பேரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க 2 பேரும் எங்க போறாங்க, இந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக வெளியே போறாங்களோ அப்படின்னு சொல்லவும் உடனே கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க எங்க போனாலும் சரிதான், இன்னைக்கு அவங்கள கையங்குளமா நான் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனும் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கவும் இப்போ சிவா அயலி வந்து பத்திர ஆபீஸ் எங்க வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் தேடிக்கிட்டே போகும்போது அப்ப சூரிய நாராயணன் வந்து போன்ல வந்து பேசிட்டு இருக்கும் போது உடனே அயலி வந்து சொல்றாங்க, சீனியர் அங்க பாருங்க உங்க மாமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவா அங்க திரும்பி பாக்குறாங்க. சூரிய நாராயணன் போன்ல பேசிட்டு இருக்கும்போது வாங்க நம்ம அவர்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் நம்ம பத்திர ஆபீஸ்க்கு போகலாம் அப்படிங்கும்போது இங்க பாருங்க இவரை மட்டும் நம்ம கூட்டிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு எந்த வித ஆதாரமும் தேவை கிடையாது, அவர் ஒருத்தரே போற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவாவும் சொல்றாங்க, ஆமா அயலி, இதை கூட நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சூரிய நாராயணன் பாக்குறதுக்காக வரும்போது அவர் வந்து கார் எடுத்துட்டு ஒரு நேரா வீட்டுக்கு வந்துருந்தாரு. அப்ப சிவா அயலியும் அவங்களும் வந்து அங்கே வீட்டுக்கு வரவும் அப்போ கபிலனும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அப்போ சூரிய நாராயணன் வந்து நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாமா என்ன தெரியலையா, நான் தான் சிவா அப்படின்னு சொல்லவும் எங்கள் அம்மா தான் சங்கரி அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சூரிய நாராயணன் வந்து உங்கள் அப்பா தானே உதய பெருமாள் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சிவா வந்து ஆமா மாமா அப்படிங்கிறாங்க. உங்களை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, வாங்க வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. என்ன சிவா நீ எப்படி இருக்கிற, உங்க அம்மா சங்கரி எப்படி இருக்கிற, அவளை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து எங்க அம்மாவோட கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி இப்போ நீ எங்க உங்க அப்பா கூட தான் இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே சிவா வந்து தனக்கு நடந்த எல்லா கதையும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க அப்பா தான் உதய பெருமாள்னு நிரூபிக்கிறதுக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஆதாரம் நீங்க தான் மாமா. நீங்க வந்து சொன்னாதான் அவங்க வந்து நான் தான் பையன்னு சொல்லிட்டு ஒத்துப்பாங்க, அதனால நீங்க வரணும் அப்படிங்கும்போது அதனால என்ன, உங்க அப்பா அம்மாவுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், அது மட்டும் இல்லாம அவங்களோட இருந்த போட்டோ கூட என்கிட்ட இருக்குது அப்படிங்கவும் உடனே வந்து சிவாவும் அயிலையும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அது எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்சம் இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போட்டோ எடுக்கிறதுக்காக சூரியநாராயணன் போகும்போது அப்போ வந்து வெளியே கபிலன் வந்துருந்தாங்க. இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க, எதுக்காக அங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலன்ட்டு கபிலன் வந்து அங்க நின்றுட்டு இருக்கும்போது அப்போ ஒரு அம்மா வந்து யாசகம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப சிவாவும் அயிலையும் வெளியே வந்து அவங்க யாசகம் போடுறதுக்காக அவங்க பர்ஸ் எடுத்து அவங்க ரூபாய் எடுக்கும்போது அப்போ வந்து அந்த பர்ஸ்ல இருந்த எல்லா பேப்பருமே வந்து வெளியே கீழே விழுந்துருது. அடுத்தது பார்த்தோம்னா எல்லாத்தையுமே அவங்க எடுத்துட்டு அந்த அம்மாவுக்கு பணத்தை கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்குள்ள போகும்போது அப்போ ஒரு போட்டோ மட்டும் அவங்க வந்து மிஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது சிவாவோட அம்மா போட்டோ இருந்ததுல, அம்மா அப்பா போட்டோ இருந்ததுல, அந்த போட்டோவை வந்து மிஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து நேராக கபிலன் கையில கிடைக்குது. அதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது பார்த்ததுமே கபிலன் வந்து நேராக கோபத்தோட நேராக வீட்டுக்கு போகவும் அப்போ சூரிய நாராயணன் வராங்க. வந்ததுமே உடனே வந்து அவங்க சிவாவுக்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நீ தான் வந்து சங்கருடைய பையன்னு சொல்றதுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன மாமா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்ல உண்மையிலேயே நீ வந்து அவங்களோட பையன் தான் சொல்லிட்டு எனக்கு தெரியணும்ல, ஏன்னா நான் ஏதாவது தப்பு பண்ணிடக்கூடாது, ஏன்னா இது எல்லாமே வந்து பெரிய இடத்து சமாச்சாரமாக்கும், இந்திராணி மேடத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே நீ வந்து சங்கருடைய பையனான்னு சொல்லிட்டு ஏதாவது ஆதாரம் இருந்தால் காட்டு அப்படின்னு சொல்லவும் உடனே சிவாவும் என்னுடைய அம்மா ஃபோட்டோ என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு பர்ஸை ஓப்பன் பண்ணி அவங்க அந்த ஃபோட்டோவை தேடுறாங்க. அப்போ அந்த ஃபோட்டோவை காணல. உடனே அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம வெளியே போகும்போது பர்ஸ்ல இருந்து ரூபாய் எடுத்தீங்களா, அப்போ எல்லா பேப்பரும் கீழே விழுந்துச்சுல, ஒருவேளை கீழே விழுந்திருக்குமோ சொல்லிட்டு உடனே வெளியே வந்து தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அப்போ சூரிய நாராயணன் வந்து என்னை மன்னிச்சிரு, நீ வந்து எதுவும் ஆதாரம் காட்டாதனால நான் அந்த ஃபோட்டோவை தரமாட்டேன் அப்படின்றதாங்க. அப்போ அயலி சிவாவும் எவ்வளோ சூரிய நாராயணன்ட்ட கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனாலும் சூரிய நாராயணன் வந்து என்னை மன்னிச்சிருங்க, என் இடத்துல இருந்து நீங்கள் பாருங்க, நீங்கள் எனக்கு வந்து யாருன்னு வந்து ஆதாரம் காட்டினாதான் நான் கொடுப்பேனே தவிர இல்லைன்னா நான் இந்த வந்து ஆதாரம் தரமாட்டேன்னு சொல்லிட்டு சூரியநாராயணன் போயிடவோ இதனால வந்து சிவாவுக்கும் அயலிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்போ சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நம்மகிட்ட வந்து இந்த மாதிரிக்கு அந்த போட்டோ இல்லாதனால இப்ப என்ன பண்ணதுக்கோ தெரியலையே, சூரியநாராயணன் மாமாவை கண்டுபிடிச்சிட்டோம், அதே மாதிரிக்கு எங்க அப்பா யாருன்னு சொல்லிக்கிட்டு ஆதாரத்தை அவர் வச்சிருக்கிறாரு, ஆனா அதை தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது உடனே அயிலு சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி சீனியர் எப்படியாவது அந்த ஃபோட்டோவை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும்போது அந்த ஃபோட்டோ எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன பண்ணுறதுங்கன்னு தெரியாமல் சிவாவும் அயிலையும் அப்படியே வந்து பதட்டத்தோடு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா கபிலன் கோவத்தோட அங்கே வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே அங்கே பார்க்கும்போது உதய பெருமாளும் இந்திராணியும் பேசிகிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க சிவா கோவத்தோட வராங்க. அம்மா உண்மையை சொல்லுங்க, நீங்க சிவாவுக்கா யாரு அப்படின்னு உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே உதய பெருமாள் அதிர்ச்சியோட இருக்கும்போது இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கபிலா உனக்கு என்ன ஆச்சுது, வந்தது வராதுமா இப்படி கோவத்தில் பேசிட்டு இருக்கிறேன் என்னாச்சு அப்படிங்கும்போது அக்கா இவர் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்னடா அப்படி பேசிட்டு இருக்கிற, அவர் உன்னுடைய அப்பா எனக்கு சித்தப்பா அப்படிங்கும்போது அவருக்கு இன்னொரு முகம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உதய பெருமாள் அப்படியே பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே அந்த போட்டோ எடுத்து காட்டுறாங்க, இதுதான் வந்து சிவாவோட அம்மா அப்படின்னு சொல்லவும் சரி அதுக்கு என்ன அப்படின்னு இந்திராணி கேட்கும்போது அவங்க தோளில் கை போட்டு இருக்கிறாங்களே அது யார் தெரியுமா, இந்த நிக்கிறாரு இவர் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உதய பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடா அப்படி பேசிட்டு இருக்கிற, அதுல கை மட்டும் தான் தெரியுது முகமே இல்லை அப்படிங்கும்போது அந்த கையில ஒரு மோதிரம் இருக்குதே அதை பாத்தியா நீ, அவர் கையவும் இந்த தோள் மேலே கை போட்டிருக்காங்களா இது ரெண்டுமே ஒரே ஆளுடையதான் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே இந்திராணி அப்படியே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த ஃபோட்டோ வாங்கி இந்திராணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க உதய பெருமாளோட கையை பார்க்கும்போது உதய பெருமாள் அப்படியே அந்த கையை வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கவும் சித்தப்பா உங்கள் கையை காட்டுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ உதய பெருமாள் வந்து அப்படியே வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது அப்போ இந்திராணியை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ நீங்கள் தான் உண்மையிலேயே சிவாவோட அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உதய பெருமாள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. கபிலன் வந்து உதய பெருமாளை சட்டையை பிடிச்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு எனக்கு எங்க அம்மாவுக்கு நீங்க துரோகம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப இந்திராணி வந்து கபிலா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, அவருடைய சட்டையை ஃபர்ஸ்ட் விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இந்திராணி என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.